கடவுள் நம்மை தம் அனைத்து படைப்புகளோடும் ஒன்றிணைத்திருக்கிறார். இருப்பினும் தொழில்நுட்ப ஆதிக்கம் நம்மை சூழ்ந்துள்ள உலகத்திலிருந்து நம்மை பிரித்து, முழு உலகமே ஒரு தொடர்பு மண்டலம் என்பதை மறக்க செய்வதன் மூலம் நம்மை ஏமாற்றக்கூடும். இது வேகமானது, இது மலிவானது. அது ஒரு நாள் உங்கள் வீட்டு வாசலில் தோன்றும். ஆனால் இணைய கொள்முதல் மறைக்கப்பட்ட சுற்றுச்சூழல் என்ன? இணைய கொள்முதல் வேகமாக வளர்ந்து வருகிறது. மலேசியாவும் அதற்கு விதிவிலக்கல்ல. மலேசியாவில் இலக்கிய பொருளாதார நிறுவனம் எம் டி இ சி படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் நாடு ரிங்கிட் மலேசிய ஒன்று புள்ளி அறுபத்தி ஐந்து டிரில்லியன் மதிப்பிலான மின் வர்த்தக வருமானம் வருவாயை எட்டப்போகிறது. அந்த அளவிலான தேவை ஒரு பெரும் அமைப்பை இயக்குகிறது. அதிக கிடங்குகள், அதிக லாரிகள், அதிக உமிழ்வுகள். நம் பயணம் உலாவலுடன் தொடங்குகிறது. ஒவ்வொரு தேடல், ஸ்க்ரோல் மற்றும் கொள்முதல் பின்னாலும் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் தரவுத்தள மையங்கள் உள்ளன. இம்மாபெரும் சர்வர்கள் மின்சார தேவையின் முக்கிய காரணிகளாக உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அவை சுமார் நானூற்று பதினைந்து டெராவாட்ஸ் மணி நேரம், அதாவது உலக மொத்த மின்சார பயன்பாட்டின் ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் அளவிற்கு பயன்படுத்தப்படும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அந்த எண்ணிக்கை இரட்டிப்பாகலாம். நம்மில் பெரும்பாலோர் தரவுத்தள மையங்கள் மின்சாரம் மட்டுமே பயன்படுத்துகின்றன என்று நினைக்கிறோம். ஆனால் அவை தங்களின் சர்வர்களை சரியான வெப்பநிலையில் வைத்திருக்க அளவுக்கு மீறிய அளவில் தண்ணீரையும் பயன்படுத்துகின்றன. சில மையங்கள் ஒரு நாளில் ஐம்பது லட்சம் கேலன் தண்ணீர் வரை பயன்படுத்துகின்றன. இது சுமார் ஐம்பதாயிரம் பேருடன் கூடிய ஒரு நகரத்தின் தண்ணீர் பயன்பாட்டுக்கு சமம். உலகம் முழுவதும் தற்போது சுமார் பனிரெண்டாயிரம் தரவுத்தள மையங்கள் இயங்கிக் கொண்டிருப்பதால் இது வேளாண்மைக்கும் சமூகங்களுக்கும் பயன்படுத்த வேண்டிய நீரை சுரண்டுகிறது. நாம் வாங்குதல் என்னும் பொத்தானை அழுத்துகிறோம். உடனே நம் பொருட்கள் எடுக்கப்பட்டு பொட்டலம் செய்யப்படுகிறது. ஆனால் அந்த நீளத்தால் பல வகை. ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக், குமிழுறை இவை விரைவாக சேர்ந்து விடுகிறது. அதை பில்லியன்களில் பெருக்கிக் கொள்ளுங்கள். மின் வர்த்தக வியாபாரம் பொட்டல முறை ஆண்டுக்கு சுமார் நூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியன் டன் கழிவுகளை உருவாக்குகிறது. அது குப்பை குவியல்களையும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் பெரிதாக்கும் மலை போன்ற சுமை.
ஒவ்வொரு விநியோகமும் கண்களுக்கு தெரியாமல் இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் அது சாலைகளிலும் காற்றிலும் வெளிமண்டலத்திலும் ஒரு தடம் விட்டு விடுகிறது. கப்பல் போக்குவரத்து, நாம் அனைவரும் காணும் பகுதி விநியோக கனரக வாகனங்கள் அல்லது சக்கர வண்டி, நமது சுற்றுப்புறங்களில் வேகமாக செல்லும் காட்சிகள். ஆனால் அவை வெறும் பொருட்களை மட்டுமல்ல, கார்பனையும் வெளியேற்றுகின்றன. சரக்கு போக்குவரத்து உலகளாவிய பசுமை வீசும் வாயு வெளியீட்டில் எட்டு சதவிகிதம் பங்களிக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் இது மிகப்பெரிய மாசுபடுத்தியாக மாறும் பாதையில் உள்ளது. சாலை போக்குவரத்து, ட்ரக்குகள், வேன்கள் மற்றும் பைக்குகள் இந்த வெளியீடுகளில் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் காரணமாக இருப்பதால் இவையே மிகப்பெரிய குற்றவாளிகள். நேர்மையாக சொல்ல வேண்டுமெனில், நாம் விநியோகம் செய்யும் ஒவ்வொரு பொருளும் சரியாக பொருந்துவதோ இணையத்தில் பார்த்தபடி தோன்றுவதோ இல்லை. அதனால்தான் திரும்பி அனுப்புதல் இவ்வளவு சாதாரணமாகி விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இ காமர்ஸின் சராசரி திரும்பி செலுத்துதலின் விகிதம் பதினேழு சதவிகிதமாக இருந்தது. ஒவ்வொரு முறை ஒரு பொருள் திரும்பி தரப்படும் போதும் அது மீண்டும் பொட்டலம் செய்யப்படுவதும் மறுபடியும் அனுப்பப்படுவதும் நடக்கும். இதனால் அந்த ஒரு வாங்குதலின் கார்பன் பாதிப்பு இரட்டிப்பாகிறது. மேலும் அது சேதமடைந்திருந்தால் பெரும்பாலும் அது குப்பையாகி விடுகிறது. நாம் காணாத அளவுக்கு குப்பை குவியலை பெரிதாக்கும் இந்த செயல்முறையே திரும்ப செலுத்துதலின் சுற்றுச்சூழல் கனவு கொடுமை. நாம் வாடிக்கையாளராக இருப்பதால் எப்படி நாம் வாங்குகிறோம் என்பது மிக முக்கியம். சிறிய தேர்வுகளே பூமிக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். திடீர் வாங்குதல் ஆசைகளை தவிர்க்கவும். எனக்கு உண்மையிலே இது தேவைதானா என்று கேளுங்கள். நீண்ட நாட்கள் நீடிக்கும் தரமான பொருட்களை தேர்ந்தெடுக்கவும். பல சிறிய விநியோகம் பதிலாக அவற்றை ஒன்றாக இணைத்து ஒரே முறையில் விநியோகம் செய்யவும். தாமதமான அல்லது மெதுவான அனுப்புதல் முறையை தேர்வு செய்யவும். இணைய வணிகம் மறையப் போவதில்லை, மறையவும் தேவையில்லை. ஆனால் நாமே புத்திசாலித்தனமான தேர்வுகளை செய்யலாம். ஒவ்வொரு அழுத்தத்திலும் நம்முடைய சௌகரியம் மற்றும் அளவுக்கு மீறிய நுகர்வு காரணமாக பூமி விலை கொடுக்க கூடாது. நோக்கத்துடன் வாங்குங்கள். அழுத்தத்திலும் தாண்டி யோசியுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு தேர்வும் முக்கியம்.